Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதிய சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். அப்பத்தை எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை ஸ்தோத்திரம் பண்ணினார். ஆங்கிலத்தில் thanks giving என்று போடப்பட்டிருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே ஒரு அற்புதம் செய்ய விரும்புகிறார். திரள் கூட்ட மக்கள் அவரை தேடி வருகிறார்கள். அவரை தேடி வந்த மக்களுக்கு முதலாவது அவர் சந்தித்த காரியம் அவருடைய சரீரத்தின் தேவைகள், அவருடைய உணவு காரியங்களை அவர் முதலாவது செய்யும்படியாக விரும்பினார். ஆகவே அங்கு இருந்த ஒரு சிறுவனிடத்திலிருந்த ஐந்து ரெண்டு மீனை அந்திரேயா மூலமாக பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்ட அவர் அதை பார்க்கிற பொழுது இந்த ஐந்து அப்பங்கள் ரெண்டு மீனும் ஒருவரு கூட திருப்தியாக சாப்பிட முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே இருக்கிற புருஷர்கள் மாத்திரமே ஐயாயிரம் பேர் மற்றும் அநேக பெண்கள், சிறுவர்கள் எல்லோரும் வந்திருக்கலாம். எல்லாம் சேர்த்தா பத்தாயிரத்துக்கு மேலே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தை பார்த்த உடனே அவருக்கு அற்புதம் செய்ய ஆண்டவர் விரும்பினார். அங்குள்ள புல் தரையில் அமர வையுங்கள் என்று சொல்லி சொன்னார். எல்லோரும் அவங்க புல் தரையில் அமர வைத்தார்கள். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ததான ஒரு அற்புதமான காரியம், அப்பத்தை எடுத்து அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணினார். பிதாவை நோக்கி நன்றி சொன்னார். பிதாவை நோக்கி இந்த ஐந்தப்பம் ரெண்டு மீனுக்காக நன்றி என்று சொன்னார். இதில் ஒரு மிகப்பெரிய சத்தியம் என்னவென்றால், தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லாவற்றிலுமே நாம் அவருக்கு நன்றியுடையவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த பூமியில் நாம் என்ன சம்பாதித்தாலும் என்ன வருமானத்தை நாம் ஈட்டினாலும் அது தேவனால் வந்தது, தேவனிடத்தில் இருந்து வந்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. இந்த பூமியை நாம் ஒன்றை கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போவதும் இல்லை. ஆக இந்த பூமியில் சுதந்திரத்துக்கு கொண்ட காரியங்கள், இந்த பூமியில் நமக்கு கிடைக்கப்பெற்ற காரியங்கள் எல்லாமே தேவனால், தேவன் மூலமாய் நமக்கு வந்தது என்பதை நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்குது. ஆக தேவன் நமக்கு எதை கொடுத்திருந்தாலும் அது பற்றாக்குறையாக கூட இருக்கலாம், நமக்கு போதாதமையாக இருக்கலாம், கொஞ்சமாக இருக்கலாம். ஆனால் அவைகளுக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆகவே தான் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று எழுதப்பட்டிருக்கு. அவர் செய்த சகல உபகாரங்கள், அவர் கொஞ்சம் நஞ்சமல்ல, நிறைய உதவிகளையும் நிறைய உபகாரங்களையும் செய்திருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட உபகாரத்துக்கு நாம் நன்றி சொல்ல காணப்பட வேண்டும். ஆகவே தான் அதை ஸ்தோத்திரம் பண்ணி இன்றைக்கு நம்முடைய கரங்கள் இருக்கிற பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது ஆடைகளாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். இதை நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே இதை கொடுத்தமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி என்று நாம் நன்றியுள்ள இதயத்தோடு நாம் நன்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் அவைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், பலுகி பெருகி பண்ண உதவி செய்கிறார். ஆகவே அப்பத்தை அவர் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்தார்.
ஜெபித்தார் என்பதை விட ஸ்தோத்திரம் பண்ணினார், நன்றி சொன்னார். ஜெபம் என்பது கேட்பது, நன்றி என்பது கொடுப்பது. ஜெபம் என்பது அன்றைய தாரும், இதை செய்யுங்க இதை செய்யுங்க என்பது தான் ஜெபம். நம்முடைய ஜெப நேரம் அதிகமாக இருக்கும், ஆனால் thanks பண்ணுற நேரம் மிக குறைவாக இருக்கும். ஒரு வேலை வாய்ப்புக்காக ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவோம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிப்போம். ஆனால் வேலை வாய்ப்பு கிடைத்த உடனே நன்றின்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம், நன்றி சொல்லி முடிச்சிருவோம். இதுதான் ரெண்டு கூட வித்தியாசமாக இருக்கிறது. ஆகவே தேவன் நன்றியுள்ள இருதயத்தை விரும்புகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் இங்கே நன்றி அறிதலை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி சொன்ன உடனே அது பலுகி பெருக ஆரம்பித்தது. அதை சீஷர்களுக்கு கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்த இடத்துல கொடுத்தார்கள். அவர்கள் கொடுக்கும் பொழுது அது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் எடுத்து கொடுக்க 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 அது வந்து கொண்டே இருந்தது, வந்து கொண்டே இருந்தது. வார்த்தை சொல்லுகிறது, வேண்டிய மட்டும் கொடுத்தார்கள். வேண்டிய மட்டும். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருப்பாங்க, செகண்ட் டைம் சாப்பிட்ருப்பாங்க. வேணும் வேணும் அப்படின்னு கேட்க கேட்க கொடுத்துட்டே இருந்தாங்க. வேண்டிய மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் திருப்தியாக கொடுத்தார். திருப்தியாக மக்கள் சாப்பிட்டார்கள். ஆகவே நம்ம இடத்துல இருக்கிற பொருளுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள்வோம். நமக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இது பற்றாக்குறையாக இருக்குது, இது குறைவாக இருக்குது, இது கொஞ்சம் பண்ணான் இருக்குது. ஆமாம், உண்மைதான். ஆனால் அவைகளுக்கு நாம் நன்றி சொல்கிற பொழுது அது பலுகி பெருக ஆரம்பிக்கும். ஐந்து ரெண்டு மீன் ஒருவர் தான் சாப்பிட முடியும். ஆனால் இங்கே பத்தாயிரத்துக்கு மேலே மேலே சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம சர்ச்சு கட்டுறதுக்கு அல்லது வீடு வாங்குவதற்கு, பைக் வாங்குவதற்கு, நம்முடைய எதிர்கால தேவைகளுக்கு நாம் கணக்கு பார்த்தோன்னு சொன்னால் அதில் நூற்றில் ஒரு மடங்கு தான் கூட இருக்கலாம். ஒருவேளை நமக்கு பத்து லட்சம் தேவை அப்படின்னா நம்மகிட்ட நூறுரூபா இருக்கலாம். ஆனால் அதை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணுற பொழுது ஆண்டவர் பத்து லட்சத்துக்கு மேலே கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே நம்மிடத்தில் உள்ளவர்களுக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நீர் வேண்டி மட்டும் கொடுக்குற ஆண்டவர், வேண்டிய மட்டும் ஆண்டவர் எங்களுக்கு போதும் என்று சொல்கிற அளவுக்கு நீர் கொடுக்குற ஆண்டவர். நாளை அந்த வார்த்தைக்கிற ஒருவருக்கு கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் என்ன நீ கொடுத்திருக்கிறீரோ அதை வைத்து உமக்கு நன்றி சொல்லி உம்மிடத்து அதே அநேகவற்றை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. உங்களோட கரத்தில் தாழ்த்துறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded.